ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி என்னென்ன பூவெல்லாம் பூத்துருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம சங்கு புஷ்பம் பூ தான். நம்ம சங்கு புஷ்பம் வந்து ஆல்ரெடி முன்னாடி தான் பார்த்தது. இது நிறைய பூ பூத்த ஷார்ட்ஸ் எல்லாமே. இப்போ வந்து அதை வந்து பூக்கிறதே இல்லைன்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இப்போ வந்து சூப்பராக துளிர் வந்து நிறைய பூ பூத்துருக்கு. ஸோ ஒவ்வொரு பூவை பார்த்தாலுமே நமக்கு வந்து ரோஜா பூ சைஸில் சூப்பராக இருக்குது. ஸோ இன்றைக்கி காலமெல்லாம் பறிக்க டைம் இல்லை. ஸோ ஈவினிங் தான் பறித்தேன். இந்த சங்குப்பூ எதுக்காக பறித்தேன் அப்படின்னா டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்ட்டு. சங்குப்பூவில் டீ எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு பெரிய வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இந்த சங்குப்பூ டீ, செம்பருத்தி பூ டீ இதெல்லாமே அடிக்கடி நமக்கு வீக்லி ஒன்ஸாவது குடிக்கிறது வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ எல்லா மருந்துமே நம்ம வந்து ஒரு அளவோடு குடித்தோன்னா நமக்கு ரொம்ப நம்ம ஹெல்த்துக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது தான். அப்புறமா இது வந்து அந்த இதுக்கு நேம் எல்லாம் எனக்கு தெரியாது. இது வந்து நம்ம ஒரு செடி ரெண்டு செடி வச்சாலே அது மாறி மாறி நிறைய கலர்ஸில் வந்து புதிய புதிய செடியாக முளைச்சி வரும். ஸோ நம்ம வீட்டில் வந்து இப்போ வந்து ஒரு த்ரீ கலர்ஸில் தான் நிற்குது அப்படின்னு நினைக்கிறேன். நான் நான் கவுண்ட் பண்ணலை. இவ்வளோ பூ பூத்துருக்கு. இது வந்து சைடில் பூத்த செடி இல்லாமல் ஃப்ரண்டில் நிற்கிற செடியிலையும் வந்து நிறைய பூ நிற்குது. அப்புறமா நம்ம ஆர்கிடு ஆர்கிடை பற்றி சொல்லவே வேண்டாம். பூ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ இதில் வந்து நாலு மொட்டு வந்துருந்து நாலு மொட்டு பூவுமே விரிஞ்சிருச்சு. பார்க்க செம்மையாக இருக்குது. இது வந்து ஒன் மந்த்துக்கு எல்லாமே வாடாது. இது நம்ம வீட்டில் விரிஞ்சு ஒரு டூ வீக்ஸ் கிட்ட ஆகுது. ஸோ நானும் ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த ஆர்கிடை வந்து இனி வந்து ரீபாட்டிங் பண்ணணும். ஸோ இந்த பூ வந்து நல்லா ஷைனிங்காக செம்மையாக இருக்குது. நான் வெயிலில் வைக்கலை, ஸோ நிழல்ல தான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து இன்னும் ரீபாட் பண்ணலை, இனி தான் ரீபாட் பண்ணணும். ஸோ இது வந்து சார்கோல் கொஞ்சம் மரக்கட்டை எல்லாமே போட்டு நம்ம வந்து ரீபாட்டிங் பண்ணி வச்சோன்னா இன்னும் இதில் வந்து நிறைய செடிகள் வரும், புதிய புதிய செடிகள் எல்லாமே வரும். இதில் வந்து நான் ரெண்டு மூணு கலர் வச்சுருந்தேன். இப்போ இந்த ஒரு கலர் மட்டும் தான் பூக்கு பூத்துருக்கு. வேறு கலர் நிற்குதா இல்லை பட்டு போச்சா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ இனி ஏதாவது பூத்துனா தான் நமக்கு தெரியும். அப்புறமா இனி அடுத்த செடி எதுனா நம்ம இந்த கஸ்தூரி முல்லை இருக்குதுல்ல, இந்த பூச்செடி தான். இதுவும் வந்து நான் ரெண்டு பூ நான் வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்ல, அப்போ வந்து இங்கே நிறைய பூ பூத்து தொழிஞ்சிருச்சு, யாரும் பறிக்கலை. ஸோ எல்லாமே கீழே விழுந்துச்சு. இப்போ வந்து ரெண்டே ரெண்டு பூ மட்டும்தான் நிற்கிது. அதுவும் வந்து இன்றைக்கி விரிகிறதுக்கு ரெடியாக தான் நிற்கிது. இதுக்கப்புறமா இது முடிஞ்சு போச்சு. இனி புதுசாக துளிர் வந்தால் தான் இதுலேருந்து பூ வரும். ஸோ இது பூ பறிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கட் பண்ணி விடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஆனால் இது கட் பண்ணி விடலாமா என்னன்னு தெரியலை. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த கஸ்தூரி முல்லை வீட்டில் வளர்க்குறது. ஸோ எனக்கு சரியாக தெரியலை. ஸோ யாருக்காவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுவுமே விரியறதுக்கு ரெடி ஆகியாச்சு, ரெண்டு பூ தான். அப்புறமா நம்ம பிங்க் கலர் வாடாமல்லி செடி. ஸோ வாடாமல்லி கலரில் உள்ள அந்த ரோஸ் கலர் உண்டுல, அது வந்து பட்டு போச்சு, அந்த ஏன்னா அழிஞ்சு போச்சு, அது இல்லை. ஸோ இது மட்டும்தான் இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து நிற்குது. இதுலேயுமே வந்து நிறைய புதிய செடி வந்து நிற்குது. ஸோ அதில் புதிய செடியில் வந்த பூ தான் இது. பழைய செடியை போல் நல்லா பெருசாக எல்லாம் இல்லை. இது அந்த குட்டி செடி நிற்குதுல்ல, அதுதான் அதுவும் இங்கே பூத்துருக்கு. நிறைய சீட்ஸ் நிற்குது. ஸோ இது விழுந்து இனி புதிய கலர்ஸ் எல்லாம் வரும். அப்புறமா இது நம்ம குட்டி பூச்செடி. இது கொஞ்சம் பட்டு போகிறது போல் இருந்து படுவும் ப திருப்பியும் முளைச்சி வர அந்த மாதிரி இருக்குது, துளிர் வர மாதிரி இருக்குது. அப்புறமா இது நம்ம கிருணி பழம் இருக்குல்ல, அந்த செடி, அந்த சீடு போட்டு முளைச்ச செடி தான். இதில் ஒரு காய் நின்றுச்சு, இப்போ அதை காணலை, இலைக்கடியில் நிற்குதா அப்படின்னு தெரியலை.
நம்ம ரோஜா பூச்செடி எல்லாமே வந்து பூத்து முடிஞ்சாச்சு. அதில் வந்து திளிரம் வர ஆரம்பிச்சாச்சு அடுத்த பேட்ச் பூ வரதுக்கு. ஸோ இது வந்து நம்ம பிளாக் கலர் ரோஜா அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தோம். ஸோ அதுலேயுமே அந்த பூவெல்லாம் நல்லா இல்லை, கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. இனி இதெல்லாமே கட் பண்ணி விடணும். அப்புறமா நம்ம முயல் காது பச்சளை செடி, இதுலேயுமே வந்து பூவெல்லாம் நல்லா நல்லா நிற்கிது. இது விரிஞ்சுமே ஒரு ஒன் வீக்கு மேலே ஆகுது. ஸோ அது இன்னும் தொழியலை, அப்படியே தான் நிற்கிது. இதுலேருந்து இனி நமக்கு சீடு கிடைக்கும். இது வந்து அந்த கோழிப்பூச்செடி இருக்குதுல்ல, கோழிக்கொண்டை பூச்செடி, அதுதான் நம்ம வந்து சின்ன பாட்டில் வச்சு நல்லா குட்டியாக தான் பூ எல்லாமே இருக்குது. இல்லைன்னா இதில் வந்து பெரிய பூவாக வரும். அப்புறமா நம்ம குரோட்டன்ஸ், அதில் வந்து என்றைக்குமே பூ இருக்கும், ஒரு நாளுமே பூ இல்லாமல் இருந்தது இல்லை. அப்புறம் நம்ம இட்லி பூச்செடி, இட்லி பூச்செடி நாங்கள் வந்து தெட்டி பூச்செடி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போது எல்லாருக்கும் தெரியுறது மாதிரி நம்மளும் இட்லி பூச்செடினே சொல்லி பழகிட்டோம். ஸோ இதுலேயுமே வந்து நிறைய மொட்டு நிற்கிது. ஃபஸ்ட்டு வந்து நிறைய பூ பூத்துச்சு. இதில் வந்து இந்த இட்லி பூச்செடியில் பூ பூத்தாலே நிறைய பட்டர்ஃப்ளை எல்லாமே வரும். நம்ம இது நிறைய பூத்து நிற்கும் போது தான் நிறைய கலர்ஸ் பட்டர்ஃப்ளை, நிறைய வெரைட்டிஸ் பட்டர்ஃப்ளை எல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஸோ இப்போ நான் ஈவினிங் தான் வீடியோ எடுத்தேன். ஸோ அது வந்து கரெக்டாக இல்லை. மார்னிங் டைம் வந்து நிறைய பட்டர்ஃப்ளை எல்லாமே வரும், நிறைய தேனீக்கள் எல்லாமே வரும். ஸோ இதில் வந்து பூ பார்த்திங்களா சூப்பராக இருக்குது, இட்லி மாதிரி நல்லா அழகாக இருக்குது. இந்த ஒரு கொத்து பூவும் தான் பார்த்திங்கன்னா செம்ம பெருசாக இருக்குது. அது எங்கள் ஒரு கையிலே தகையில் அந்த அளவு பெரிய பூ, பெரிய கொத்து பூ பூத்துருக்கு. ஸோ அதில் சில பூக்கள் உதிர ஆரம்பிச்சிடுச்சு. இல்லாமல் வந்து ஃப்ரெஷ் பூவும் நிறைய நிற்கிது. Thank you friends. என்னோட இந்த gardening update வந்து உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.